விண்ணையும் படைத்து மண்ணையும் படைத்து மனிதம் எனும் மகுடத்தையும் படைத்து இந்த உலகினை ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற அல்லாஹு தாலாவை துதித்தவனாக எம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ரசூலை கரீம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது சலாமும் சலவாத்தும் உரைத்தவனாக இந்த நிகழ்வினை ஆரம்பம் செய்கின்றேன். கல்முனையன்ஸ் போரத்தினுடைய பத்தாவது ஆண்டு இஃப்தார் நிகழ்விலே நாங்கள் அனைவரும் இணைந்திருக்கின்றோம். கல்முனையன்ஸ் போரம் எமது கல்முனை பகுதியிலே பல சேவைகளை முன்னெடுத்து வருகிறது. உங்களுக்கு தெரியும், எமது ஊரினுடைய பல சிறப்புகளை தாங்கி இருக்கின்ற ஒரு போரமாக அமைந்திருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த பத்தாவது ஆண்டு பூர்த்தி விழா இந்த இஃப்தார் நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்ற அத்தனை நல்லுள்ளங்களையும் ஒட்டுமொத்தமாக நாங்கள் வரவேற்றுக் கொண்டு நிகழ்வில் அனைவரும் எழுந்து அல்ஹம்து சூராவோடு இந்த நிகழ்வினை ஆரம்பிப்போம். அனைவரும் எழுந்து நின்று ஃபாத்திஹா சூராவை ஓதிக்கொள்வோம். சதகல்லாஹுல் அலீம் அலீம். அனைவருக்கும் நன்றிகள். நிகழ்வில் வரவேற்புரை தருவதற்கு நாங்கள் அன்போடு அழைக்கின்றோம் எமது கல்முனையன்ஸ் போரத்தினுடைய செயலாளர் அன்புக்குரிய சகோதரர் எம் எம் காமில் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். எமது வருடாந்த இஃப்தார் நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்ற அனைவரையும் விழித்தவனாக அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கல்முனையான்ஸ் போரம் ஸ்தாபிக்கப்பட்டு பத்து வருடங்கள் கடந்த நிலையில் இந்த பிராந்தியத்தின் மக்களின் அபிலாஷைகளையும் அவர்களின் வாழ்வாதாரங்களை முன்னிறுத்தி பல்வேறுபட்ட செயற்திட்டங்களை எமது கல்முனையான்ஸ் போரம் தொடர்ச்சியாக நடாத்தி வருகின்றது. அந்த வகையில் அதற்கு வலுவூட்டும் முகமாக எங்களுக்கு பக்கபலமாக இருக்கின்ற எங்களது உடன்பிறப்புகள் மற்றும் எங்களது எங்களை ஆதரித்து எங்களை மேலும் உத்வேகப்படுத்துகின்ற நல்லுள்ளங்களை இணைத்து இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அந்த வகையில் இந்த நிகழ்விற்கு வருகை தந்திருக்கின்ற எம்மோடு இணைந்து எம்மை உற்சாகப்படுத்தி எமக்கான சமூக அங்கீகாரத்தை வழங்கிக் கொண்டிருக்கின்ற கண்ணியத்துக்குரிய உலமாக்கள், வர்த்தக பிரதிநிதிகள், திணைக்களங்களின் தலைவர்கள் மற்றும் எம்மை நேசிக்கின்ற எமது கல்முனையான்ஸ் போரத்தின் அங்கத்தவர்கள், செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் ஏனைய நலன் விரும்பிகள் அனைவரையும் இந்த இஃப்தார் நிகழ்விற்கு வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். உண்மையில் கடந்த பத்து வருடங்களாக எமது கல்முனையன்ஸ் போரம் அமைப்பு பல்வேறுபட்ட சவால்களுக்கு மத்தியில் எமது பிராந்தியத்தை முன்னிறுத்தி எமது மக்களின் நலனொன்று செயற்திட்டங்களில் மிகவும் காத்திரமான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது குறிப்பிடத்தக்கதாகும். அந்த வகையில் மீண்டும் ஒரு முறை இந்த நிகழ்வுக்கு வருகை தந்த அனைவரையும் மனப்பூர்வமாக வருக வருக என வரவேற்று இஃப்தாரை ஆரம்பித்து வைக்கின்றோம். ஜஸாக்குமுல்லாஹ்.
கல்முனையன்ஸ் போரத்தினுடைய இஃப்தார் நிகழ்விலே நாங்கள் இணைந்திருக்கின்றோம். எமது கல்முனையன்ஸ் போரம் கடந்த பத்து ஆண்டுகளாக எமது கல்முனை பகுதியிலே இருக்கின்ற பல குறை நிறைகளை கண்டு அதனை நிவர்த்தி செய்து வெற்றி கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த இஃப்தார் நிகழ்வுக்கு வருகை தந்து கலந்து கொண்ட அத்தனை பேருக்கும் நாங்கள் ஒட்டுமொத்தமான நன்றிகளை மீண்டும் ஒரு முறை சொல்லிக்கொண்டு நிகழ்வில் தலைமை உரை வழங்குவதற்கு நாங்கள் அன்போடு அழைத்துக் கொள்கின்றோம். எமது கல்முனையன்ஸ் போரத்தினுடைய தலைவர் அன்புக்குரிய சகோதரர் முஃபாரிஸ் எம் ஹனீஃபா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல ஏகனை நினைவு கூர்ந்தவராக புகழ் அனைத்தும் அவனுக்கு அல்ஹம்துலில்லாஹ். எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களையும் நினைந்தவனாக அவர்கள் மீது சாந்தியும் சமாதானம் உண்டாவதாக. இந்த ஒரு சங்கையான ஒரு நிகழ்விற்கு எங்களுடைய அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கிற கண்ணியத்துக்குரிய உலமாக்கள், அரசியல் பிரமுகர்கள், தனவந்தர்கள், கல்விமான்கள், புத்திஜீவிகள், பள்ளிவாசலின் நிர்வாகிகள், இளைஞர்கள் அனைவரையும் விழித்தவனாக எனது அன்பின் பணிவு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய இந்த நிகழ்வானது கல்முனையன்ஸ் போரத்தினை பொறுத்தவரையிலே ஒரு பொன்னெழுத்தால் பொறிக்கப்பட வேண்டிய ஒரு நிகழ்வாக இருக்கின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், கல்முனையை பொறுத்த வரைக்கும் இங்கு சிவில் அமைப்புகள் உருவாக்கப்படுகிறது என்கிறது சாதாரணமான ஒரு விடயம். நிறைய சிவில் அமைப்புகள் காலத்துக்கு காலம் உருவாகும். ஆனால் இந்த அமைப்பொன்று நிலைத்து நிற்பதுங்கிறது ஒரு கேள்விக்குறியான ஒரு சவாலான ஒரு விடயம். ஏனென்றால் கல்முனையை போன்ற ஒரு அரசியல் ரீதியாகவும் மார்க்க ரீதியாகவும் பல குழுவாதங்கள் நிறைந்த ஒரு ஊரிலே ஒரு சிவில் அமைப்பை ஒன்று கொண்டு செல்வதுங்கிறது மிக சவாலான ஒரு விடயம். ஒரு சிவில் அமைப்பை உருவாக்கி அதை கொண்டு சென்றவர்களுக்கு அதனுடைய இந்த இந்த வார்த்தையினுடைய ஆழம் கனதி என்னங்கிறது உணரக்கூடியதாக இருக்கு. அந்த வகையிலே இந்த கல்முனையன்ஸ் போரத்தினுடைய இந்த பயணம் என்கிறது இறைவனுடைய உதவியினாலே சுமார் பத்து ஆண்டுகளை தாண்டி இன்று நாங்கள் நடைபோட்டுக் கொண்டிருக்கிறோம். கல்முனையன்ஸ் போரத்தினுடைய ஸ்தாபகம் என்பது கடந்த ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அதனுடைய ஆரம்ப தினமாக, ஸ்தாபக தினமாக சொல்லலாம். நான் கத்தாரிலே பணிபுரிந்து கொண்டிருக்கிற காலப்பகுதியிலே எல்லோரும் நம்மளுடைய ஊரிலே இருக்கிற பிரச்சனைகள், குறைபாடுகள் அதுகளை பற்றி பேசிக்கொள்வார்கள், அங்கலாய்த்துக் கொள்வார்கள், ஆதங்கப்பட்டுக் கொள்வார்கள். ஆனால் நம்மளுடைய ஊரிலே நிறைய இளைஞர்கள், குறிப்பாக இப்ப நடைமுறையிலே பார்ப்போமான நிறைய இளைஞர்கள் தொழில் நிமித்தமாக வெளிநாடுகளுக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஊரை பற்றி பேசிக்கொள்வார்கள். ஆனால் ஊரிலே அவர்கள் ஒரு சில விஷயங்களை நடவடிக்கை ரீதியாக, செயலாற்று ரீதியாக செய்யறதுக்கு ஒரு பெரிய ஒரு இடைவெளி ஒன்று காணப்பட்டது. அந்த சந்தர்ப்பத்திலே தான் கூட இருந்த நட்பு வட்டாரங்களை கொண்டு ஒரு வாட்ஸ்அப் குரூப்பாக இந்த கல்முனையன்ஸ் போரம் அமைப்பு ஆரம்பிக்கப்படுகிறது ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி. அது படிப்படியாக அந்த வட்டம் பெருசாகி பெருசாகி தான் அது ஒரு அமைப்பாக, ஒரு செயலாற்று ஒரு பதிவு செய்யப்பட்ட ஒரு இயக்கப்பாட்டு ஒரு அமைப்பாக ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து செயற்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த பத்து வருட கால பகுதியிலே கல்முனையன்ஸ் போரம் அமைப்புங்கிறது கல்வி துறையாகட்டும், கல்முனையினுடைய இருப்பு சார்ந்த பிரச்சனையாகட்டும், சமூக பொருளாதார இதர பல துறைகளையும் கல்முனையன்ஸ் போரம் தன்னால் முடியுமான அளவு இயங்கு நிலையிலே காணப்பட்டு சில வைபாகங்களை செய்து இந்த ஊரிலே சில சில தேவைப்பாடுகளையும் சில இடைவெளிகளையும் நிரப்பியிருக்கிறது என்று தைரியமாக சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். இதற்கு காரணம் என்னன்னு சொன்னா, எங்களோடு இணைந்து சேர்ந்தவர்களுடைய அர்ப்பணிப்பும் இதை முன்னின்று கொண்டு செல்கின்ற வேர்கள் மீது இருக்கின்ற நம்பிக்கையும் என்று சொல்லலாம். நிறைய பேர்கள் இந்த அமைப்பினுடைய மிக ஒரு தனித்துவமான ஒரு அம்சமாக சொல்லலாம். இது யாருடைய அரசியல்வாதியினுடைய நிதியை பெற்றோ அல்லது வெளி அரசாங்கங்களுடையோ அல்லது அரசு நிறுவனங்களுடைய நிதியை பற்றி இயங்குகிற ஒரு அமைப்பு இல்லை. இந்த அமைப்பில் உள்ள அங்கத்தவர்களுடைய அந்த நிதியை கொண்டுதான் இவ்வளவு காலமும் இயங்கிக் கொண்டிருக்கிறோம். பல மில்லியன் கணக்கான வேலை திட்டங்களை செய்து கொண்டிருக்கிறோம். அவர்கள் எங்கள் மீது வைத்திருக்கிற நம்பிக்கை, அந்த அடிப்படையிலே தான் இந்த பத்து வருட காலம் நாங்கள் கடந்திருக்கின்றோம். இன்னும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரம் நாங்கள் ஒற்றுமையாக பயணிக்க இருக்கிறோம். அதற்கு உங்களுடைய ஆதரவும் உங்களுடைய அந்த நம்பிக்கையும் எங்களுக்கு ஒரு இன்றியமையாத ஒரு விஷயமாக இருந்து கொண்டிருக்கிறது. உண்மைக்கு இந்த நிகழ்வு ஒரு நீண்ட நேரம், இந்த நிகழ்வினுடைய இந்த சந்தர்ப்பத்தினுடைய நேரம் அதனுடைய பெருமதியை கருதி இந்த நிகழ்வு நாங்கள் பத்தாவது ஆண்டு நிறைவு என்று நாங்கள் குறிப்பிடப்பட்டிருந்தாலும் அது முழுக்க ஒரு பத்தாண்டு நிறைவுக்கான ஒரு விழாவாக ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வு அமைய மாட்டாது. இது ஒரு அங்குரார்ப்பண ஒரு நிகழ்வாகத்தான் நாங்கள் இதை கட்டமைத்திருக்கிறோம். இந்த ஆண்டு எங்களுடைய பத்தாவது ஆண்டு நிறைவை முன்னிட்டு பல விசேடமான வேலை திட்டங்களை நாங்கள் முன்னெடுக்க இருக்கிறோம். எதிர்வரும் காலங்கள்ல எதிர்வரும் மாதங்கள்ல நீங்க கண்டுகொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த அடிப்படையில ஒரு அங்குரார்ப்பணம் செய்து உங்களோடு ஒரு ஒரு உபசாரத்தை ஒன்று மேற்கொள்வதுதான் இந்த இஃப்தாரினுடைய ஒரு நோக்கமாக இருக்கிறது. ஏன்னா எங்களுடைய இந்த பயணத்துல பல கட்டங்கள்ல உறுதுணையாக பக்கபலமாக நலன் விரும்பிகளாக இருந்து கொண்டிருக்கிறவர்களை நாங்கள் வருடா வருடம் ஒரு தடவையேனும் ஆஹ் அழைத்து அனுசரித்து அவங்களை உபசாரம் செய்ய வேண்டிய ஒரு ஒரு கடமைப்பாடு எங்களுக்கு இருக்கிறபடினாலதான் நாங்கள் இந்த இஃப்தார் நிகழ்வை ஒவ்வொரு வருடமும் நாங்கள் தொடர்ந்தேர்ச்சியாக செய்து கொண்டு வருகிறோம். எங்களுடைய அழைப்பை ஏற்று பெருந்திரளான எங்களுடைய நலன் விரும்பிகள் வந்திருக்கிறீர்கள். அதற்கு இந்த ஆதரவு எங்களுக்கு தொடர்ந்தும் தேவைப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலே தான் நாங்கள் இன்ஷா அல்லாஹ் எதிர்வரும் காலங்களிலே மேற்கொள்ள இருக்கிற எங்களுடைய வேலை திட்டங்கள், அதுக்கு உங்களுடைய பூரண ஒத்துழைப்பும் ஒத்தாசையும் எங்களுக்கு அவசியமாக இருக்கிறது என்ப குறிப்பிட்டதோடு இந்த வருடத்தினுடைய இறுதியிலே நாங்கள் எங்களுடைய பத்தாவது ஆண்டு நிறைவை கொண்டாடுகிற முகமாக எங்களுடைய இந்த பத்து வருட கால பயணத்திலே நாங்கள் சந்தித்த சவால்கள், சந்தித்த போராட்டங்கள், அடைந்த வெற்றிகள் இந்த சமூகத்திலே அது கல்வித்துறையாகட்டும், சமூக பொருளாதார விடயமாகட்டும், கல்முனையுடைய இருப்பு சார்ந்த பிரச்சனையாகட்டும் மற்றும் அரசியல் சார்ந்த பிரச்சனைகளிலே கல்முனையன்ஸ் போரம் என்ன ஒரு வகிபாகத்தை வைத்திருக்கிறது என்பதை ஆவணப்படுத்தக்கூடிய ஒரு முழு நிகழ்வாக, பிரத்யேக நிகழ்வாக இன்ஷா அல்லாஹ் இந்த வருட இறுதியிலே நாங்கள் நடாத்துறதுக்கு திட்டமிட்டிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அதுக்குரிய அழைப்பும் உங்களை வந்து சேரும். நீங்கள் அதிலே தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும். அது நாங்கள் ஒரு புத்தக வடிவிலான ஒரு ஆவணமாகவும் மேலதிக மல்டிமீடியா ஆவணங்களாகவும் நாங்கள் வெளியிட இருக்கிறோம். அந்த செய்தியோடு இது ரமலானுடைய கடைசி காலம், நோன்பு இருபத்தி ஏழு நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். எல்லோரும் பிஸியாக இருக்கிற ஒரு காலம், பெருநாளை நோக்கி எல்லோரும் தயார்படுத்தல் இருக்கிற ஒரு காலம்ங்கிறதுனால இந்த நிகழ்வை நாங்கள் நீட்டாமல் இத்தோடு நாங்கள் நிறைவு செய்கிறோம். எங்களுடைய இந்த அழைப்பை ஏற்று இந்த உபசாரத்துக்கு வந்து உங்களுடைய இந்த நிகழ்வையும் சிறப்பித்து எங்களையும் கௌரவித்தமைக்கு கல்முனையன்ஸ் போரம் அமைப்பு சார்பாக உங்கள் அனைவரையும் அவரது நன்றி சொல்ல கடமைப்பட்டுள்ளதோடு இன்ஷா அல்லாஹ் எதிர்வருகிற நோன்பு பெருநாள் வாழ்த்துக்களையும் எங்களுடைய அமைப்பு சார்பாக இந்த சந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் பகிர்ந்து கொள்கிறோம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். வஸலாம்.
தலைமையுரையினை தந்து விடைபெற்றிருக்கின்ற எமது கல்முனையன்ஸ் போரத்தினுடைய தலைவர் முஃபாரிஸ் எம் ஹனீஃபா அவர்களுக்கு நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கொண்டு நிகழ்வில் அடுத்து நன்றி உரை வழங்குவதற்கு நாங்கள் அன்போடு அழைக்கின்றோம். எமது அமைப்பினுடைய பொருளாளர் எம் ஒய் அஸ்ஸாம் அவர்களை அழைக்கின்றோம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நமது குறுகிய கால அழைப்பை ஏற்று அனைவரையும் விழித்தவனாக அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எமது அமைப்பின் பத்தாவது வருட பூர்த்தியும் இஃப்தார் நிகழ்வையும் மிகவும் நேர்த்தியாக வடிசமைத்த ஏக இறைவன் அல்லாஹுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். எமது இந்த வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த எமது இஃப்தார் நிகழ்வுக்கு பூரண ஒத்துழைப்பை வழங்கிய எமது அமைப்பின் ஆலோசகர்கள் ஒருவரும் ஜிஃப்ரி ஜெம் நிறுவனத்தின் பணிப்பாளருமாகிய சகோதரர் ஏ ஆர் எம் ஜிஃப்ரி அவர்களுக்கு நன்றி தெரிவித்தவனாக, மீண்டும் எமது குறுகிய கால அழைப்பை ஏற்று இங்கு வருகை தந்திருக்கும் உலமாக்கள், அரசியல்வாதிகள், புத்திஜீவிகள், நலன் விரும்பிகள், சமூக செயற்பாட்டாளர்கள், சிவில் சமூக அமைப்புகளின் அங்கத்தவர்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை நன்றி கூர்ந்தவனாக ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். எமது அமைப்பின் முன்கூட்டிய பெருநாள் வாழ்த்து. அஸ்ஸலாமு.
நன்றி உரை வழங்கிய எமது அமைப்பினுடைய பொருளாளர் எம் ஒய் அசாம் அவர்களுக்கு நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் சொல்லிக் கொள்கின்றோம். எமது கல்முனையன்ஸ் போரத்தினுடைய பத்தாவது ஆண்டு பூர்த்தி விழா நிகழ்வுகள் இந்த வருடம் இடம்பெற இருக்கிறது. இந்த இதனொட்டிய இந்த இஃப்தார் நிகழ்வுக்கு வருகை தந்த அனைவருக்கும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கொண்டு நேரடியாக Dharussafa முகநூல் தொலைக்காட்சியிலே இந்த நிகழ்வினை ஒளிபரப்பு செய்வதற்கு எமக்கு உறுதுணையாக இருந்த இங்கே வருகை தந்திருக்கின்ற எமது செயற்பாட்டாளர் பர்சாத் அவர்களுக்கும், இதனை ஒளிபரப்பதற்கு எமக்கு ஒத்துழைப்பு வழங்கிய எமது Dharussafa முகநூல் தொலைக்காட்சியுடைய பிரதானி கண்ணியத்துக்குரிய மௌலவி ஏ ஆர் சஃபா முஹம்மது நஜாஹி முகத்தமுல் காதிரி அவர்களுக்கும் இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கொண்டு இந்த அளவில் நாங்களும் இந்த நிகழ்வினை முடித்துக் கொள்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு நிகழ்விலே சந்திப்போம். சுபஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.